ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை அரசு பள்ளி ஒன்றில் வந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மகாவிஷ்ணுவை அங்கே பேச அழைத்தது யார் அப்படின்ற கேள்வி வந்து இப்போது சோஷியல் மீடியாவில் மிகவும் பரவலாக பரவப்பட்டு வருது. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சர்ச்சை வந்து ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி நடந்த நிகழ்வை வந்து மேற்கொண்டு தான் இந்த சர்ச்சை வந்து சோஷியல் மீடியாவில் அதிகமாக பரவப்பட்டு வருது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி அன்று சென்னை அசோக் நகரில் உள்ள ஒரு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களை தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுது. அந்த தன்னம்பிக்கை ஊட்டும் நிகழ்ச்சியில் வந்து சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு மாணவர் மாணவர்களிடம் பேச அழைக்கப்பட்டவர் தான் யாருன்னா மகாவிஷ்ணு. இவர் வந்து அந்த அந்த பள்ளியில் பேசி பேசி கொண்டிருக்கும் போது சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களையும் பாவம் புண்ணியம் பற்றி பேசுகிறாரு. அதற்கப்புறம் சென்னையை சேர்ந்த சைதாப்பேட்டையில் உள்ள அரசு மாதிரி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் அதே போன்று மகாவிஷ்ணு பேச அழைக்கப்படுறாரு. அங்கே பேசும்போது மனிதர்களால் முந்தைய பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் இந்த பிறவியில் பலன்களை அனுபவிப்பார் அப்படின்னு பேசுகிறாரு. மகாவிஷ்ணுவோட பேச்சு வந்து அந்த பள்ளியைச் சேர்ந்த தமிழ் ஆசிரியரும் பார்வை சவால் உடைய மாற்றுத்திறனாளியுமான கே சங்கர் என்பவர் வந்து அந்த தருணத்திலேயே எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அப்படி கேள்வி எழுப்பிய ஆசிரியரிடம் மிகுந்த உரத்த குரலில் வந்து உங்களுடைய பெயர் என்ன, என்னை பேச அனுமதித்த மாவட்ட கல்வி அதிகாரியை விட நீங்கள் பெரியவரா என மகாவிஷ்ணு பதிலுக்கு கேள்வி எழுப்பினார். மேலும் தான் பேசுவது அவருடைய ஈகோவை புண்படுத்தியதால் தான் இதுபோல அந்த ஆசிரியர் பேசுவதாகவும் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இப்படி இவர்கள் இருவருக்கும் இடையே ஆன உரையாடல் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பல பரவ பரவி வருது. இப்படியான தன் பேர் பேச்சால் சர்ச்சையில் சிக்கிய மகாவிஷ்ணு யாருன்னு பார்ப்போம். மகாவிஷ்ணு வந்து மதுரை மாவட்டத்தை சே மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். மாணவராக இருந்த நாட்களிலே வந்து மேடை பேச்சில் ஆர்வம் ஆர்வமுடையவராக இருந்த மகாவிஷ்ணு வந்து தனியார் தொலைக்காட்சி நடத்திய அசத்து போவது யாரு நிகழ்ச்சியின் மூலமாக வந்து மக்களுக்கு அறிமுகமாகறாரு. அந்த அசத்து போவது யார் அப்படின்ற நிகழ்ச்சியின் மூலமாக கிடைத்த வரவேற்பை வந்து பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா இவர் இவர் வந்து படங்களில் என்ட்ரி ஆக விரும்புகிறாரு. படங்கள் இயக்க பல கதைகளை எழுதுறாரு. அதன் பின்பு துருவங்கள் பதினாறு அப்படின்ற படத்தை வந்து கேரளாவில் விநியோகம் செய்தார். அதன் பிறகு வந்து ஒரு படத்தை இயக்குவதற்கான முயற்சிகள் எடுக்கிறாரு. ஆனால் இது ப வெற்றிகள் கிடைக்காதால அதை அப்படியே விட்டுடுறாரு. அதன் பின்பு ஆன்மீகத்து பக்கம் போகிறாரு. தனது குருவான காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் அருளால் வந்து ஆன்மீக பாதையை அவர் கண்டடைந்தார். இதற்கு பிறகு தன்னை ஆன்மீகவாதியாக முன்னிறுத்தி கொண்ட மகாவிஷ்ணு வந்து திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்ற அமைப்பை நடத்தி வர்றாரு.
பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அமைப்பு அமைப்பை வச்சு சார்பில் வந்து யோகா நிகழ்ச்சிகள், உரைகள் ஆகியவற்றை நிகழ்த்தி வர்றாரு மகாவிஷ்ணு. இதுதான் மகாவிஷ்ணுவோட அடையாளமாக இருக்குது. மகாவிஷ்ணு வந்து இந்த இரு அரசு பள்ளிகளில் பேசிய வீடியோ வந்து சமூக ஊடகங்களில் வந்து ஊடகங்களில் வந்து பரவலாக பரவப்பட்டு வருது. அது குறிப்பாக வந்து செப்டம்பர் ஐந்தாம் ஐந்தாம் தேதி வந்து அதிகமாக பர அதிகமாக பகிரப்பட்டு அரசு பள்ளிகள் இது போன்ற நடக்க அனுமதித்தது ஏன் என கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த மகாவிஷ்ணுவின் பேச்சு சர்ச்சைக்கு முன்னாடியே வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து பள்ளிகளில் பாதுகாப்பாக கொண்டாடணும் அப்படின்ற சுற்றறிக்கை வெளியான அப்போ இருந்து அப்போ இருந்தும் இப்போ சில சர்ச்சைகள் ஏற்பட்டு வந்தது. அதன் பின்பு இந்த சர்ச்சை மிகவும் பெருசாக பேசப்பட்டு வருது. அதே சமயத்தில் செப்டம்பர் ஆறு காலை அசோக் நகர் பள்ளியில் வந்து கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி நடக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விவகாரம் குறித்து கேள்வி எழுப்ப வெள்ளிக்கிழமை காலை அந்த பள்ளி முன்பு ஊடகங்கள் திரண்டிருந்தன. அதே சமயத்தில் வந்து எஸ்எஃப்ஐ உள்ளிட்ட மாணவர் அமைப்பினர் வந்து பள்ளி முன்பு முன்பாக போராட்டத்தில் இறங்கினாங்க. சுமார் பத்து மணி அளவில் அங்கு வந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடந்த சம்பவம் குறித்து விசாரணை செய்து இரண்டு மூன்று நாட்களில் நடவடிக்கை எடுக்கப் போவதாக போராட்டக்காரர்களிடம் உறுதியளித்த பின்பு பள்ளி விழாவில் கலந்து கொள்கிறாரு. அந்த பள்ளி நிகழ்ச்சியில் வந்து மகாவிஷ்ணுவின் கேள்வி எழுப்பிய தமிழ் ஆசிரியர் கே சங்கருக்கு பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கிறாரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இதன் பிறகு வந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பில் மகேஷ் இந்த விவகாரம் தொடர்பாக முழுமையான விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், கேள்வி எழுப்பிய ஆசிரியரை அவமானப்படுத்தியது தொடர்பாக புகார் அளிக்கப்படும் என்றும் கூறினார். இந்த நிகழ்வு நிகழ்வை குறித்து மற்ற அதிகாரிகள் எவரும் பத்திரிகை துறையிடம் பேச மறுத்துவிட்றா மறுத்துட்றாங்க. பிறகு அதன் பிறகு சிஎம் அவர்களால் ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஒரு பதிவு வெளியிடப்படுது. அதை பற்றி நாம் பார்ப்போம். தமிழ்நாட்டின் எதிர்கால சந்த சந்ததியினரான நம் பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களையும் வாழ்க்கை நெறிகளையும் பெற்றிடும் வகையில் மாநிலத்தில் உள்ள பள்ளிகளில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட தான் ஆணையிட்டுத ஆணையிட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்காரு. ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்ட பதிவு இது. இப்படிப்பட்ட மகாவிஷ்ணுவின் பேச்சை கண்டித்து நடவடிக்கை என்னென்ன எடுக்கப்பட்டிருக்குன்னா, இரண்டு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. மகாவிஷ்ணுவின் பேச்சை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தொடர்ந்து சைதாப்பேட்டை காவல் நிலையம் மற்றும் அசோக் நகர் காவல் நிலையத்திலும் அவர் மீது புகார் வந்து அளிக்கப்பட்டிருக்கு.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்க தலைவர் வில்சன் அளித்த புகார் மனுவில் வந்து மகாவிஷ்ணு மீது மாற்றுத்திறனாளிகள் வன்கொடுமை சட்டம் மற்றும் ஊனமுற்றோர் உரிமைகள் சட்டம் பிரிவு எழுபத்தி ரெண்டு ஆ படி நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சர்ச்சை பேச்சு முடிஞ்சதும் மகாவிஷ்ணு வந்து ஆஸ்திரேலியா கிளம்பி போயிடுறாரு. ஆ ஆஸ்திரேலியாவிலிருந்து நாடு திரும்பிய மகாவிஷ்ணு வந்து சென்னை விமான நிலையத்தில் காவல்துறையினர் கைது செய் செய்கிறாங்க. மகாவிஷ்ணு மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்யப்படுது. சென்னை சைதாப்பேட்டை மேஜிஸ்ட்ரேட் அனிதா ஆனந்த் முன்பு வந்து ஆஜர்படுத்தப்பட்டு அவர் வந்து செப்டம்பர் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வந்து வைக்கப்படுறாரு. அரசு பள்ளியில் வந்து மாணவர்கள் மத்தியில் பேச யாரை அழைக்கலாம் என்பது குறித்து விதி விதிமுறைகள் விதிமுறைகளை பற்றி பார்ப்போம். அரசு பள்ளிகளை பொறுத்தவரையில் முதன்மை கல்வி அதிகாரியின் அனுமதியின்றி யாரையும் உள்ளே அனுமதிக்க முடியாது. யாரை அழைப்பதென்றாலும் முதன்மை கல்வி அதிகாரியின் அனுமதி பெற வேண்டும். ஆனால் ஒரு நபர் வந்து மாணவர்கள் மத்தியில் பேச மிகவும் தகுதியானவர் என பள்ளி தலைமை ஆசிரியர் கருதினால் விதிவிலக்காக அவரே முடிவெடுக்கலாம். ஆனால் வரும் நபரின் பின்னணி குறித்து முழுமையாக ஆராய வேண்டியது அவரின் கடமை. அந்த நிகழ்வுக்கு அவரே பொறுப்பு என்கிற என தமிழ்நாடு மேலாண்மை பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் கௌரவ தலைவர் வந்து ஏ ஆர் பாலகிருஷ்ணன் தெரிவிக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் வந்து அரசு பள்ளிகளில் வந்து மத போதனைகள் இருக்கக்கூடாது அப்படின்ற சட்டமும் இருக்குது. அப்படி இருந்தும் இவ்வாறான நிகழ்வுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஆன்மீகவாதிகளின் பேச்சு வந்து மாணவர்களை வந்து மாணவர்களை வந்து அறிவியல் சார்ந்து முன்னெடுத்து செல்லாமல் மாணவர்களை வந்து வேத காலத்துக்கு அழைற்று அழைச்சிட்டு போகிறபடியான பேச்சு தான் இந்த மத மதம் சார்ந்த பேச்சாளர்கள் வந்து பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. மாணவர்களோட சிந்திக்கும் திறனில் அறிவியல் சார்ந்த சிந்திக்கும் திறனை வந்து முடக்குவதற்காக தான் இப்படிப்பட்ட பேச்சாளர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிகழ்வு வந்து அரசு பள்ளிகளிலே நடக்கக்கூடாதுன்னு சட்டங்கள் இருந்தும் இப்படியான நிகழ்வுகள் வந்து நமது தமிழ்நாட்டில் வந்து பல இடங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை வந்து அறவே ஒழிக்கணும். Okay friends, thank you.